என்னம்மா எப்ப பார்த்தாலும் ரசமே வைக்கிறீங்க?
நம்ம வீட்டுல புளி மட்டும்தான்டா இருக்கு. நாளைக்கு அம்மா சம்பளம் வந்துரும். வந்த உடனே உனக்கு பிடிச்சது செஞ்சு தரேன்.
இப்படியே எல்லா நாளும் சொல்றீங்க. அம்மா நாளைக்கு ஃபீஸ் கட்டலன்னா என்னை வெளியே நிக்க வச்சிருவாங்கம்மா. காலேஜ் போறதுக்கே கஷ்டமா இருக்கு.
கந்துக்காரனுங்கிட்ட சொல்லியிருக்கேன், நாளைக்கு பணம் கொடுத்துருவாங்க. பணம் கொடுத்தோன்னே ஃபீஸ் கட்டிடலாம்டா, சரியா?
ஆ சரிங்கம்மா.
இந்தாடா பூ பக்கத்து வீட்டு அக்கா கொடுத்தாங்க. நாளைக்கு காலேஜ் போகும்போது வச்சுட்டு போவியாம்மா, கொண்டு போய் வெய்யி.
ஆ சரிங்கம்மா. அம்மா மாமா வராங்கம்மா.
அண்ணா வாங்கண்ணா.
எப்படிம்மா இருக்கு?
அண்ணா நல்லா இருக்கண்ணா.
காலேஜ் போகலையாடா?
இன்னைக்கு லீவுங்க மாமா.
சரி சரி.
சரி மாமா காப்பி கொண்டு வா.
ஆ சரிங்க.
அண்ணா உட்காருங்கண்ணா.
ஆ சரிடா.
என்னண்ணா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், இன்னைக்கு இவ்ளோ டல்லா வந்திருக்கேன், இவ்ளோ சோகமா இருக்கேன்.
ஒன்றும் இல்லைடா, பேக்கரி வச்சதுல ஒரு 10-15 லட்ச ரூபா கடனாக போச்சு. கடன்காரங்க கழுத்தை நெரிக்கிறாங்க. எப்படி கட்டுறேன்னு தெரியல. இன்னும் ஒரு வாரத்தில் கேஸ் கொடுத்துருவாங்க போல. ஒருவேளை அப்படி கேஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா 10 வருஷம் 15 வருஷம் என்னை உள்ளே வச்சிருவாங்கடா.
ஏன்னா பேக்கரி நல்லா தானே போச்சு.
இல்லைம்மா, பெருசாக லாபம் இல்லை, அடி வாங்கிடுச்சு. அதான் லோனை போட்டு கடனை கட்டலான்னு பார்த்தா தோட்டம் பூரா அப்பா பேரில் இருக்கு. அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
நான் என்னண்ணா பண்ணணும்?
ஒன்றும் இல்லைடா, நம்ம தோட்டம் பூரா அப்பா பேரில் தான் இருக்கு. லோன் போடணும்னா என் பேருக்கு மாற்றணும். அதான் நீ வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா லோனு போட்டு கடனெல்லாம் கட்டிடுவ.
நான் எங்கண்ணா வரணும்? எப்ப கையெழுத்து போடணும்?
நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா ஒரு கையெழுத்து போட்டு வந்துட்டீங்கன்னா போதும், நான் எல்லாம் மாற்றி லோன் போட்டுருவேன், கடனே கட்டிடுவேன்.
சரிண்ணா.
அப்பா உனக்கு எல்லாம் நகை போடலினாலும் நீ வருத்தப்படாதடா. அண்ணன் நான் இருக்க, நான் செய்யற. என்ன சருமி திரட்டி வந்ததுன்னா ஒரு 10-15 பவுன் நகை போட்டுற. அதே மாதிரி அந்த பிள்ளை கல்யாணம் வந்ததுனால ஒரு 10-20 பவுன் நகை போட்டு நான் ஜாம் ஜாம்னு பண்ணி வைக்கிறேன்டா. அண்ணன் இந்த கடன்ல இருந்து மட்டும் வெளியில வந்துட்டுனா போதும்டா, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.
நீ எனக்கு செய்யாம யாருக்குண்ணா செய்ய போற? நீ எங்க கையெழுத்து போட சொல்றியோ அங்க நான் கையெழுத்து போட்டு கொடுக்கறேண்ணா.
நாளை காலையில் ரெடியாரு, நானே வந்து உன்னை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போயிடுறேன்.
ஆ சரிண்ணா.
சரிடா, நான் கிளம்புறேன். நாளை காலையில் ரெடியாரு, நான் வந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
ஆ சரிண்ணா.
சரி தாங்க வரேன்டா.
ஆ சரிங்க மாமா.
சொல்லுங்க.
அப்பா பேர்ல இருக்கிற சொத்து பூரா நாளைக்கு என் பேர்ல மாறுது.
என்னங்க சொல்றீங்க?
நேர்ல வந்து சொல்றேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
நான் சந்தோஷப்படுறதை விட எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பாத்தியா என் டேலண்ட?
சரிங்க, வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பால் பாயாசம் பண்ணி வைக்கிறேன்.
ஓகே.
என்னடா திடீர்னு இந்த பக்கம்?
உன்னை பார்க்கலான்னு தானே வந்தேன்.
அதுக்கு இந்த மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வருவே? இன்னைக்கு என் மாமியாருக்கு பிறந்த நாள், கேக் வெட்டுற பெரிய பெரிய ஆளுகளா வந்திருக்காங்க. உன்னை இந்த மாதிரி பார்த்தா என் மாமியார் என்ன நினைப்பாங்க? பத்தா குறைச்சலுக்கு அவங்களுக்கு பர்த்டேக்கு 20,000 ரூபாய்க்கு தான் புடவை எடுத்துட்டு வந்துட்டாங்க, டென்ஷன்ல இருக்காங்க எல்லாரும். இந்த நேரத்தில் நீ வந்து இப்படி நின்றுட்டு என்னை டென்ஷன் பண்ணிக்கிட்டு. ச்சே, சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
வீட்டுக்காரரு குடிச்சு குடிச்சு குடல் வெந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காருண்ணா. 10,000 ரூபாய் ஹாஸ்பிட்டல்ல கட்ட சொன்னாங்க. ஒரு 6,000 ரூபாய் ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு 4,000 ரூபாய் தேவைப்படுதுண்ணா. அதான் உங்ககிட்ட ஏதாவது இருக்குமான்னு கேட்டு போலாம் அப்படின்னு வந்தேண்ணா.
அந்த ஆளெல்லாம் உயிரோடு இருக்கட்டும், நீ யார் அழுதா? செத்து தொலைஞ்சிட்டு போறேன்னு முட்டு அடிச்சு போக வேண்டியதானே? இப்ப கொண்டு அந்த ஆள் கொண்டு 10,000 ரூபாய் செலவு பண்ணி எதுக்கு நீ காப்பாத்துற? குடிச்சு குடிச்சு அழிஞ்சு வர நாய்க்கு இப்ப அவன் எல்லாம் இருக்கட்டும் யார் சொன்னா?
தரேன்னா தரேன்னு சொல்லுண்ணா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதாண்ணா. அதுக்காக ஏன்னா இப்படி அசிங்கப்படுத்துற?
இப்ப என்கிட்ட ஒரு பைசா இல்லடா. இருந்தா நான் உனக்கு கொடுக்காம போயிருப்பேனா? ஒரு பண்ற, ஏதாச்சும் பணம் இது வந்ததுன்னா சொல்லி விடுற. எங்கேயாச்சும் வேற ஆளுக்கு இருந்தா ரெடி பண்ணி கேட்டுப்பாரு. ம்
சரிண்ணா, நான் வேற எங்காவது பாக்குறேன்.
ம் ம் பஸ்ஸுக்கு சில்லறை இருக்கல, இந்தா பஸ்ஸுக்கு சில்லறை இந்தா.
அண்ணா என்கிட்ட இருக்குண்ணா.
அம்மாட்ட பேசினியாடா? அம்மா கிட்னி தரேன்னு சொல்லிட்டாங்களாடா.
அம்மாவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு செலவுன்னு ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காங்க. வேற எங்கேயாவது பாத்துக்கலாம் விடுங்க.
டாக்டர், எனக்கு யார் கிட்னி கொடுத்தா?
உங்க தங்கச்சி தாப்பா கொடுத்தாங்க. அவங்க மட்டும் சரியான நேரத்துக்கு கிட்னி கொடுக்கலன்னா உங்களை காப்பாத்தி இருக்கவே முடியாது.
அந்த ஆளெல்லாம் உயிரோடு இருக்கட்டும், யார் அழுதா? செத்து தொலைஞ்சிட்டு போறேன்னு முட்டு அடிச்சு போக வேண்டியதானே? இப்ப கொண்டு அந்த ஆள் கொண்டு 10,000 ரூபாய் செலவு பண்ணி எதுக்கு நீ காப்பாத்துற? குடிச்சு குடிச்சு அழிஞ்சு வர நாய்க்கு இப்ப அவன் எல்லாம் இருக்கட்டும் யார் சொன்னா?
அண்ணா எப்பண்ணா வந்தீங்க? அண்ணா உடம்புக்கு பரவாயில்லையாண்ணா?
நல்லா இருக்கம்மா. ஏமா அண்ணனை பார்க்காம வந்துட்டிய?
உங்க மாமியார் எல்லாம் வந்திருந்தாங்க. அந்த நேரத்துல நான் அங்க இருந்தேன்னா உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் வந்துட்டேன்னா.
நான் அவ்வளவு தூரம் உன்னை கேவலப்படுத்தியும் நீ ஏன்டா அண்ணனுக்கு கிட்னி கொடுத்திய?
அப்படியெல்லாம் இல்லைண்ணா, நீ கஷ்டப்படுறப்போ ஒரு தங்கச்சியா நான் என்ன பண்ணுமோ அதை தான் பண்ணனா. மத்தபடி நம்ம உறவு உடஞ்சது உடஞ்சதாவே இருக்கும்ண்ணா.
அப்ப நிழலா வந்த, இப்ப நிஜமா வந்திருக்க.
நிழலோ நிஜமோ வெட்டுனதுக்கு அப்புறம் கட்டி அழுது எந்த பிரயோஜனமும் இல்லைண்ணா.
நாம ஒருத்தங்களை ஏமாத்தணும்னு நினைக்கும் போதே நம்மள ஒருத்தங்க ஏமாத்த தயாராயிருவோங்கிறது நம்ம எல்லாருமே மறந்துடுறோம் இல்லைன்னா?
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்டா, தங்கச்சி கஷ்டப்படும் போது உதவாதவன் யாருமே கூட பிறந்த ஒரு அண்ணனே அல்ல, அவர் ரத்த சொந்தம் அல்ல. ஆனா ஒண்ணு, இனிமே என் தங்கச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். வரேன்டா. ஹலோ.
ஏங்க, எங்க அம்மா.
உங்க அம்மா செத்துட்டாங்களா?
என்னங்க பேசுறீங்க?
இத பார், உங்க அம்மா செத்தா மட்டும் இனிமே எனக்கு ஃபோன் பண்ணு, புரியுதா? மத்தபடி எனக்கு எதுவும் சொல்லாத. ஒரு மருமகனா நான் வந்து என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு வந்துடுறேன். அதுக்கு மேல உங்க அம்மா அது பண்ணாங்க இது சொன்னாங்க இனிமே எனக்கு எந்த போனும் பண்ணிடாத. அப்படி ஏதாவது நீ மீறி சொன்னேன் உங்க அம்மாவோடவே போய் பொழைச்சுக்க.